ஆ
ஏக்கா பொண்ணு அலங்கரிக்கணுமே, நீ கல்யாண பொண்ணுக்கு என்ன பண்ண போற?
ஆமா. நானா நான் என்னத்த பண்ணுவேன்?
ஆமா, ஏ
நான் முதல்ல நான் போய் அந்த நைட்டியை போட்டுட்டு வரேன்.
நைட்டியை போட்டு யாரா கல்யாணம் விட்டு வரலாம் மூதேவி?
சாரி ஒரே உருவி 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 போகும்.
நல்லது.
அதனால அது போட்டாதான் ஃப்ரீயா இருக்கும்.
அதாவது ஃப்ரீயா இருக்கணும். அது வந்து ராத்திரி 8 மணிக்கு பிறகு போடணும்.
ஆ
இப்ப நம்ம கல்யாணம் வீட்டுக்கு போகணும், கல்யாண பொண்ணு அலங்கரிக்கும், நம்ம கொஞ்சம் ஸ்டைலா வரணும்ல.
ஆ நான் அதுக்கு மேல ஒரு சட்டையை போட்டுட்டு வருவேன்.
எது நைட்டிக்கு மேல நீ போடட்டாலும் நல்லா தான் இருப்ப.
ஆ ஆ ஆ பொண்ணுக்கா நான்
அது இருக்கட்டும், பொண்ணுக்கு என்ன பண்ணுவான்? ஆமா, ஆ ஆ ஆ கொசு கொசுவம் கொசுவம் அது சரிதான்.
கொசுவும் படிக்க போறேன். கொசுவம். ஆ ஆ ஆ
ஏண்டி நீ பொண்ணு என்ன அலங்காரம் பண்ண போற?
என்னடி பொண்ணுக்கு பிச்சு வைக்கிறேன்டி.
அழகான பொண்ணை ஏண்டி பிச்சு வைக்கிறேன்?
அழகான பொண்ணை போய் பிக்க முடியுமா?
பிறகு
அதாவது கொண்டைக்கு பிச்சு மலர் சொல்றேன்டி.
நல்ல காலம் போ பிச்சு பூ வைப்பியா?
அபு ஆமாடி.
ஏக்கா நீ பொண்ணுக்கு என்ன பண்ண போற? நான் பூ எடுத்து வைக்க ஆனா எல்லாருக்கும் சேர்த்து வாங்கி தரோம் வைப்போம்.
ஆமா.
அவன் பெரிய அவரு ஏஆர் ரஹ்மான்.
ஆ எவரு? ஆ
அதனால அவன் கீபோர்ட்லேயே தான் சொல்லுவான்.
சரி சரி சரி.
ஆமா, என்னைக்காவது ஒழுங்கான பையன் பதில் சொல்லியிருக்கான்.
ஆ சொல்லுவான்,
அவன் வாசிப்பா, நம்ம சொல்லுவான், அடியாறு கிடைக்கும்.
நமக்கு தான் கிடைக்கும்.
அதை சொல்லு.
அவன் வடிவான்.
அவன் பூ வைப்பான் பொண்ணுக்கு.
ஆ பொண்ணுக்கு இவன் என்ன வைப்பான்?
ஸ்லைடு குத்துவா.
ஆ
ஆமா, ஏண்டி நீ பொண்ணுக்கு என்ன அலங்காரம் பண்ண போற? பவுடரா? ஏண்டி சின்னவளே, நீ பொண்ணுக்கு என்னம்மா அலங்காரம் பண்ண போற?
ஏன் எல்லாரும் அலங்காரம் பண்ணுவாங்க.
பண்ணுவாங்க போட்டுக்கிட்டு.
நான் ஒரு சேர் எடுத்து போட்டு அதுல உட்கார்ந்து இருந்து பார்த்துக்கிட்டு இருக்கேன்.
நிறைய இடத்துல நீ தான் அலங்காரம் பண்ணதா பேரா இருக்கு.
அது நாலு பேர் நாலு விதமா பேசுவாங்க.
அதுவும் குடக்காரன மாதிரி தங்கமான மனுஷன் பார்த்துக்கிட்டாம்னா சொல்லிடுவாங்க.
அதுலயும் ரிக்காடிக்க.
நல்ல இந்த பாரப்பா. சரி, அது இருக்கட்டும்.
ஆ
பொண்ணை அலங்கரிச்சாச்சு.
ஆமா,
மணவரையை கொண்டு அமர்த்தினார்கள்.
சரி.
மங்கள ஒளி முழங்க மாங்கலிய செய்துலங்க மறை வேதம் போதல் அங்கையர்கள் குறவை பாடே ஆதிசக்தி பார்வதியாள் பார்வதியாள் தாயாரை அலங்கரித்தார்
பார்வதியாள் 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 அயாரி அலங்கரித்தாள்.
பார்வதியாள். இப்படி இந்த பொண்ணுக்கு அலங்காரம் நம்ம மேல நடந்துகிட்டு இருக்கு.
சரிதான்.
அப்படி
அந்த காலத்துல எல்லாம் திருமணம் என்று சொன்னா கிராமப்புறங்கள்ல இப்பவும் பாத்தீங்கன்னா வீட்டுக்கு முன்னாடிதான் மணவரை மணப்பந்தல் அமைப்பாங்க.
ஆ ஆ ஓஹோ
அப்படிதான் அந்த திருமணம் நடந்தது ஒரு அழகு.
சரிதான்.
ஆனா இந்த காலத்துல நாகரிகமான காலம்.
சரி.
ஒரு பொண்ணுக்கு கல்யாணம்னு சொன்னா முதல்ல கல்யாண மண்டபத்தை பாரு, அட்வான்ஸ் கொடுமா.
முதல்ல மண்டபத்துக்கு தான் புக்கிங்.
ஆமா, டேட் இருக்கணும், பிள்ளையுடைய கல்யாணம் நம்ம சிறப்பா நடத்தணும் ஆசைப்படுவான்.
ஆமா. ஆ ஆமா
இது வந்து நிறைய பேர் இந்த கல்யாணம் வீட்டுக்கு போயிட்டு வரும்போது சிலவன் சொல்லுவான், நல்லபடியா கல்யாணம் நடத்தலாம்ப்பா.
ஆமா.
ஆமா.
சுந்தரேசன் வீட்டு கல்யாணம் எப்படி ஜாம் ஜாம் நடந்து.
யாரு கூட்டு?
ஆனா வெறும் பிச்சைக்கார பையன் மண்டபம் எடுத்திருக்கான் பத்தியா, 5000 லிட்டர் அடிச்சுக்கிட்டு
ஆ ஆ ஆ
சரி.
1000 பேர் இருக்கக்கூடிய மண்டபத்தை எடுத்து வச்சிருக்கான். அதுக்கும் ஒரு குறை.
ஆ
சில கல்யாண ஆட்கள் கல்யாணம் வீட்டு போயிட்டு என்ன சொல்லுவாங்க, நடத்தினான் கல்யாணம் சூப்பரா நடத்தினான்.
ஆமா.
பாயாசம் 2 பாயாசம் பப்படம் எல்லாம் நல்லா தான் இருந்து.
ஆ என்ன
ஆனா பத்தியானே பவுரு காட்டிட்டு இருக்கான்.
ஏன்
ஏன்
1000 காடு அடிச்சிருக்கான், 5000 பேர் இருக்கக்கூடிய மண்டபத்தை எடுத்திருக்கான். அதுக்கும் குறை இதுக்கும் குறை கண்டிப்பா.
அவன்கிட்ட தான் பணம் இருக்கும். அவன்கிட்ட தான் அவன் தானே வச்சுக்கிட்டு இருக்கானோ.
ஆனால் நினைக்கிறாள் மணவரை மணப்பந்தம் வைக்க வேண்டும் என்று சொல்லி மாந்தர்களை அழைத்து
ஆ வரவழைத்து
சரி
காவலக்கால் ஆட்டுவதற்கு மரமாந்து வெட்டி வர சொன்னார்.
அப்படி
வெட்டு வர மரங்கள் அது தன்னை
வெட்டு வார மரங்கள்
தன்னை
மிக்க மாதையர் வேந்தர்கள் நானுமே இட்டமானே சந்தனம் கார்குயில்
இடமான சந்தன
சந்தன கார்குயில்
இதமான மருதுகள் இதமானே
தேக்குடன் மருதுகள் தேக்குடன்
சட்டமாக தரித்து பணி செய்தார்.
சட்டமாக
துறைக்கு பணி செய்தார்.
தாக்குடன் அவர் அன்னம் எழுதினார். அன்னமோடு அணி பிள்ளை எழுதினார்.
அன்னமோடு
பிள்ளை எழுதினார்
அழகான மயில் அன்னம் எழுதினார். அழகானே
மயிலன்ன எழுதினார்.
திண்ணமானதோர் காவன காலிலே
என்னவானது
காவன காலிலே
சிறப்பாக எழுதி முடித்தவர். உண்ணு முன்னே மலை குமண்டும் விட்டு
உண்ட நல்ல மலை குமடம்
மடும் விட்டு
உற்றதக்காபுரத்தில் கொடு வந்தார். சிந்தையாகவே பிள்ளையார் சோசிறார்.
இந்தையாகவே பிள்ளைய
பிள்ளையார் சோசிரம்
சேது கொண்டு முடித்த காவல காலாட்டினார். அழகாகவி
ஆக
அப்படி
அதாவது காவலக்காலுக்கு ஏத்த மரத்தை தேர்ந்தெடுத்து வெட்டணும்.
சரிதான்.
அப்படின்னா வாசனை உள்ள மரங்கள் எடுக்கணும்.
வேணும் வேணும்.
சரி
சந்தனம், கார்குயில், ஈட்டு, தேக்கு இப்படிப்பட்ட மரங்களை அவர்கள் உயர்ந்த உயர்ந்த தரமுடைய மரங்கள்
அப்படி
வெட்டி
நேர வந்து காவலக்கால் ஆட்டுகிறார்.
நாட்டி
சரி
காவணங்கள் இடுவாரா இடுவாரா
இடுவாரா
கதலி கொலை நாட்டுவாரா
நாட்டுவாரா
அவர்கள் இடுவாரா
இடுவாரா
கொலை நாட்டுவாரா
நாட்டுவாரா
பூமணங்கும் பந்தலிலே
பந்தலிலே
சுவாரா
வீசுவாரா
குலவாளை நிறுத்துவாரா
நிறுத்துவாரா
கும்ப போட வைப்பாரா
வைப்பாரா
வடமாலை வாரா
தூக்கி வாரா.
மாரியப்பன் வந்தனி
பந்தலில்
சிமாதேவி தூக்குவாரா. அழகுமணி பந்தலிலே ஐயா இட்டாரையா பந்தலதி இட்டாரையா
பந்தலது
இட்டாரையா வந்தது
ஈஸ்வரியாள் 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 வீட்டிருக்க வீட்டிருக்க
வீற்றிருக்க
ஐயா ஒன்பது நாள் வந்தனுக்கு ஒரு காலில் பிரம்ம பீடம் வைத்தார். பிரம்ம பீடம் வைத்தாரையா பிரம்ம பீடம்
தாரையா
புகழுடைய மாங்கையர்கள்
பிரம்ம வீடோ வைத்தாரை பிரம்ம வீடோ
ஐயா தாரையா
புகழுடைய மாந்தையர்கள்.
அழகாகவே 9 கால் பந்தலிட்டு ஒரு காலிலே பிரம்ம பீடம் அமைத்து அழகாகவே மணப்பெண்ணாகிய ஆதிபரா சக்தி அழைந்தோ அப்படி பார்வதி அலங்கரிச்சு வர்றாங்க.
ஆக அமைத்து அழைத்து சரிதான்
இங்கே நேர பரமசிவன் வந்து மாப்பிள்ளையா உட்கார்ந்துருக்காரு.
சரிதான்
நந்தி தேவர் துணை மாப்பிள்ளையா வந்திருக்காரு.
இருக்க பொழுது வெளியில்
அப்படி இருக்கும்போது அந்த வேளையில் ஆதிசக்தி பார்வதியாள் பார்வே
பார்வதியார்
தாயவள் ஏகி வாராள்.
ஆதிசக்தி பார்வதியார்
பார்வதியாள்
ஆயுள்ள மரணி.
பார்வதியாள் வலது கையை.